வணக்கம் சினிமாவுக்கும் சுந்தரவளிக்கும் என்ன தொடர்புன்னு யோசிக்காதீங்க தமிழ்நாட்டுல அதிகமா படம் பார்த்த ஒரு ஆள்ல நானும் ஒரு ஆளு எப்படியாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு படமாவது நாங்க பாப்போம் ஒரு காலத்துல அவ்வளோ வேகமா பார்த்துட்டு இருந்தோம் இந்த விழாவுக்கு அழைச்ச உடனே எனக்கு சந்தேகமா இருந்தது அப்புறம் கூட வந்திருக்கிற அண்ணன் நாஞ்சிலையும் திருமுருகன் காந்தி தோழரையும் பார்த்த பிறகு அப்பாடா அப்படின்ட்டு இருந்தது என்ன தனியா சிக்காது அப்படின்னு உண்மையிலேயே ஒரு எங்ஸ்டர்ஸ் கையில இன்னைக்கு தமிழ் சினிமா போயிருக்கு மறுக்கப்பட்ட பகுதிகளை பார்க்கவே படாத பகுதிகளை பார்க்க முடியாத அல்லது அவர்களை பற்றி யோசிக்க முடியாத மனிதர்களுடைய கதைகளை இதெல்லாம் களமாக்கி இன்னைக்கு தமிழ் சினிமா இந்திய சினிமாவினுடைய ஓட்டத்துல முதலிடத்துல போயிட்டு இருக்கு அப்படின்றது பெருமையான விஷயம் அதற்கு ஒரு பெரிய காரணம் என்ன அப்படின்னா தமிழ் சினிமா இன்னைக்கு இளைஞர்களினுடைய கையில போயிட்டு இருக்கு அதுல நிறைய சொன்னாங்க சின்ன குட்டி குட்டி படங்கள் எல்லாம் ஆஹ் வெளியே வர்றதுக்கு ரொம்ப கவலைப்பு கஷ்டமா இருக்கு அப்படின்ற அந்த துறை சார்ந்த இடர்பாடுகள் எல்லாம் இருக்கு ஆனால் சின்ன சின்ன படங்கள் தான் பெரிய அளவுல உலக அளவுல திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய கதைகளை கொண்டதாக இருக்கிறத நம்ம பார்க்கறோம் அதுல இந்த படம் வந்து கூப்பிட்டோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம் பரவாயில்ல நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இது ஒரு த்ரில்லர் படமா இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது ஆஹ் எனக்கு அந்த கொலையெல்லாம் ரொம்ப பயமா இருந்தது நம்ம கொஞ்சம் ரத்தத்துக்கு நமக்கு சம்மந்தமே இல்ல சத்தத்துக்கு நமக்கு தான் சம்மந்தம் இருக்குது அதனால கொஞ்சம் இதாக இருந்தது ஆனால் அந்த எடிட்டிங் பக்காவாக இருக்கு அந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது ஆக்டருடைய அந்த முகத்தை பார்க்கவே பயமா இருந்தது அந்த கேரக்டராகவே அவர் இருந்தார் அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது கதைக்குள்ள வருகிற சில பெயர்களோட எனக்கு கொஞ்சம் வேறுபாடுகளாக இருந்துச்சு மற்றபடி இந்த திரைப்படம் அப்படின்றது ஒரு பெரிய சக்சஸ் ஆகணும்னு நான் வாழ்த்த சொல்லிக்கிறேன் திரைப்படம் வலிமையான டூல் அப்படின்றதுக்கு எங்க அண்ணன் நாந்தில் சம்பத்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு உதாரணமா சொல்லலாம் நாங்களும் அவங்களும் ஆயிரக்கணக்கான மேடைகள் அண்ணன் பேசியிருப்பாரு நான் அவரு கூடயே நூத்துக்கணக்கான மேடைல பேசியிருப்பேன் ஆனா இறங்கி போகும்போது பெரிய அளவுல அடையாளம் தெரியாது ஊடகத்துக்கு வந்த பிறகுதான் தெரியும் ஆனா அண்ணன் சொன்னாரு நான் எல்கேஜி படம்னா படம் முடிச்ச பிறகு ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி இருக்காங்க வந்து செல்ஃபி எல்லாம் எடுத்திருக்கிறாங்க ஏமா நானும் ஆயிரக்கணக்கான மேடையில பேசியிருக்கேன் ஒருத்தரும் வந்து யாருன்னு கூட கேட்டது இல்ல ஒரே படம் நடிச்ச எல்லாருக்கும் தெரிஞ்சது அப்படின்னாரு சினிமா அவ்வளவு வலிமையான சாதனம் அது பேசுற அத்தனையும் பொலிட்டிக்கலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் சோ இந்த திரைப்படத்துல இயங்கி இருக்கிற இந்த திரைக்குழுவா இருக்கிற இந்த தயாரிப்பாளர்கள் அன்பு தோழர்கள் பாலசுப்ரமணியம் சதீஷ்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் முதல்ல தயாரிப்பாளர்களுக்கு தான் வாழ்த்து சொல்ல வேண்டியிருக்கு ஏன்னா திரைப்படத்தை வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கனால ஆஹ் தொடர் சத் தொடர் இயக்குனராக இருக்கக்கூடிய தொடர் கார்த்திகுமார் அவர்களுக்கு என்னுடைய மன வாழ்த்துக்கள் கதையினுடைய நாயகன் மதியழகன் அவர்கள் அந்த பாத்திரமாவே மாறி இருந்தாரு வாழ்த்துக்கள் இன்னும் மேலும் வெற்றி அடைவதற்கு இந்த டீம் இன்னும் பல வெற்றிகளை அடையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் சினிமாவை தமிழ் சமூகம் கொண்டாடணும் அதனுடைய அரசியலை புரிஞ்சுக்கணும் விமர்சனம் அத இல்லை எல்லா தலங்களிலும் தமிழ் சினிமாவை கொண்டாடுகிற தமிழ் பரப்புல நின்று நான் பேசுறதுக்கு மகிழ்ச்சி இந்த டீமுக்கு வாழ்த்துக்கள் நன்றி